Matrathin Kural. நீங்க நினைக்கிற, நீங்க ஆசைப்படுற எல்லா ஆசைகளையும் சுலபமா அடையணுமா? இந்த மேஜிக் பேப்பரை பயன்படுத்தி அதை எப்படி அடையலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு சாதாரண பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்களோட கனவு, உங்களோட இலக்குகள், உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன கிடைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கும், எதிர்காலத்துல உங்களோட கனவு இல்லம் எப்படி இருக்கணும், உங்களோட உறவுகள் எப்படி இருக்கணும், நீங்க உங்களோட ஆரோக்கியம் எப்படி இருக்கணும், உங்களோட சொத்து மதிப்பு, இப்படி எல்லாத்தையும் பொறுமையா யோசிச்சு என்ன கிடைச்சா நம்ம ரொம்ப சந்தோஷமா இருப்போம், எதிர்காலத்துல நமக்கு என்னெல்லாம் கிடைச்சா இதெல்லாம் எப்படி அமைஞ்சா நம்ம ரொம்ப சந்தோஷமா இருப்போம்ன்றதை தெளிவா எழுதுங்க. இது ஒரு சாதாரண பேப்பர் தான். ஆனா நீங்க உங்க கோலை, உங்க கனவை, உங்களோட ஆசைகளை எழுதின பின்னாடி உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய ஒரு மேஜிக்கா இது செயல்படுங்க. நீங்க எழுதின இலக்குகள் நிச்சயம் நடக்கும் அப்படின்றத மனசார நீங்க நம்புங்க. அதுக்கு நன்றி சொல்லுங்க. நம்மளோட கனவுகளை நம்மளோட மனசுலயே நம்ம வச்சுக்காம மனசுல இருந்து வெளியில கொண்டு வர ஒரு ஃபர்ஸ்ட் மெத்தட் தான் இந்த பேப்பர்ல எழுத சொல்றது. நிறைய பேர் ஆசைப்படுவாங்க, எல்லாம் மனசுக்குள்ளேயே இருக்கும், மனசை விட்டே வெளியில வராது. ஸோ நீங்க பேப்பர்ல எழுதிட்டீங்கன்னா உங்க மனசுல இருந்து அந்த ஆசைகள் வெளியில வந்துருச்சு அப்படின்றது அர்த்தம். எழுதுன பின்னாடி உங்க மனசுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். மனசுலயே இருந்ததை நம்ம எழுத்துல எழுதிட்டோம். அந்த நம்பிக்கையிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு வைப்ரேஷன் தாங்க ரொம்ப முக்கியம். அந்த நம்பிக்கையிலிருந்து வெளியே வரக்கூடிய இந்த வைப்ரேஷன் பிரபஞ்சத்தோட வைப்ரேஷனுக்கு எப்போ ஒத்து போகுதோ அப்போ நீங்க நினைச்சது நிறைவேற்றி கொடுக்குற மாதிரி நிறைய வாய்ப்புகள், உதவிகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு தானாவே அமையுங்க. ஸோ உங்ககிட்ட இருந்து வெளிவரக்கூடிய வைப்ரேஷன் தாங்க ரொம்ப முக்கியம். இங்க வெற்றியாளர்கள் எல்லார்கிட்டையும் காமனா இருந்த ஒரு ஹேபிட் என்னன்னா, அவங்களோட கனவுகள், இலக்குகள் எல்லாத்தையும் பேப்பர்ல எழுதி வைக்கிற பழக்கம் அவங்க வச்சிருந்தாங்க. அதே மாதிரி அவங்க சாதிச்சும் காட்டினாங்க. அதே மாதிரி நீங்களும் உங்களோட கனவுகளை பேப்பர்ல எழுதுங்க, அது நிச்சயம் மேஜிக் பேப்பரா மாறும். ஒரு முறை உங்களோட ஆசைகளை பேப்பர்ல எழுதிட்டீங்கன்னா அது நிச்சயம் நடந்தே தீருங்க. சில பேருக்கு சீக்கிரம் நடக்கும், சில பேருக்கு தாமதமா நடக்கும். ஆனா கண்டிப்பா அது நிச்சயம் நடக்கும். நம்ம கிட்ட இருந்து எவ்வளோ எவ்வளோ வைப்ரேஷன் வெளிப்படுது, எவ்வளோ அது பாசிட்டிவா இருக்குன்றதாங்க முக்கியம். அதுக்கேற்ற மாதிரி சில பேருக்கு சீக்கிரமாவும் சில பேருக்கு லேட்டாகவும் கிடைக்கும். ஆனா கண்டிப்பா அது கிடைக்கும். இப்போ ரோட்ல வண்டிங்க அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருக்குன்னு வைங்களேன். ஒரு ரெட் கலர் சிக்னலை பார்த்தும் காமிச்சதும் எப்படி வண்டிங்க அங்கங்கே நிற்குதோ அதே மாதிரி தாங்க ஒரு நாளைக்கு நம்ம மனசுல 60,000 எண்ணங்கள் வருதுன்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அவ்வளோ எண்ணங்கள்ல எந்த ஒரு எண்ணம் சும்மா வந்துட்டு போயிட்டு இருக்கக்கூடாது. எனக்கு இந்த எண்ணம் மனசுலே நிலைச்சு நிக்கணும், இந்த எண்ணம் எனக்கு நிறைவேறணும், இந்த ஆசைகள், இந்த எண்ணங்களுக்கெல்லாம் நம்ம ஒரு ரெட் சிக்னல் காட்டுற மாதிரி செய்யக்கூடிய ஒரு செயல் தான் இந்த பேப்பரை எழுதுற டெக்னிக்.
லா ஆஃப் அட்ராக்ஷன், பிரபஞ்ச ஈர்ப்பு விதி, இதெல்லாம் பயிற்சி பண்ணுறவங்க எல்லாருமே 3 6 9 555 777 111 இந்த மாதிரி நிறைய மெத்தட் பயிற்சி பண்ணுற எல்லாரும் பேப்பரில் தாங்க எழுதுவாங்க. ஏன்னா பேப்பரை நம்ம எழுதிட்டோம், நம்மளோட கனவை நம்ம என்ன அடையணும்னு ஆசைப்படுறோன்றதை பேப்பரில் தெளிவாக எழுதிட்டோம்னா நம்ம கனவு அடையிறதுக்கு நம்ம பத்திரம் பதிஞ்சு வச்ச மாதிரி அந்த கனவு இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்குனாலும் அது நிச்சயம் நமக்கு தான் அப்படின்ற மாதிரி. எப்படி ஒரு பேப்பரில் எக்ஸாம் எழுதி செலக்ட் ஆகிறது மூலமா உங்கள் வாழ்க்கையே மாறுதோ அதே மாதிரி தாங்க பேப்பரில் உங்கள் இலக்கை எழுதுறது மூலமா நீங்கள் அதை அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. தாமதமானாலும் நம்ம இலக்குகளை நம்மளால் நிச்சயம் அடைய முடியும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னு வைங்க. உங்கள் ட்ரீம் ஜாப் அடையிறதா உங்களோட ஒரே கனவாக இருக்குன்னா உங்கள் நேமை எழுதிக்கோங்க. நீங்கள் என்ன டெசிக்னேஷனை அடையணும், எந்த பதவியை அடையணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த டெசிக்னேஷனை எழுதுங்க. எழுதி உங்கள் வீட்டோட செவுத்துல ஒட்டி வைங்க. டெய்லியும் அந்த சும்மா ஒரு 5 நிமிஷம் சும்மா கண்ணில் பாருங்க. பார்த்துட்டு அந்த ஜாபை நீங்கள் ஏற்கனவே அடைஞ்ச மாதிரி கற்பனை பண்ணி ஒரு நிமிஷம் சந்தோஷப்பட்டு இந்த ஜாப் எனக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்றத சந்தோஷமா சொல்லுங்க. அது தானாகவே நடக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்க, இது நிச்சயம் மாற்றம் கொடுக்கும். பிரபஞ்சம் கிட்டத்தட்ட அதுக்கிட்ட நம்ம என்ன கேட்குறோமோ அதுதாங்க நமக்கு கொடுக்குது. நம்ம தான் நமக்கு என்ன வேணுன்றதை தெளிவாக நம்ம கேட்கணும். சில பேருக்கு சீக்கிரம் கிடைக்கும், சில பேருக்கு லேட் ஆகும். அவ்வளோதாங்க வித்தியாசம். அது அவங்க அவங்களோட பாசிட்டிவிட்டி வைப்ரேஷனை பொறுத்தது. மற்றபடி நிச்சயம் நீங்கள் நினச்சது நடக்குங்க. உங்கள் கனவை ஒரு பேப்பரில் எழுதின பின்னாடி டெய்லியும் உங்களோட ஃப்ரீ டைம்லையோ இல்லை ஏதோ ஒரு டைமில் ஸ்பெண்ட் பண்ணி அதை எடுத்து தொடர்ந்து படிங்க. அதில் உள்ள ஒவ்வொரு கனவையும் அடைஞ்ச மாதிரி நினச்சி கற்பனை பண்ணி நீங்கள் நன்றி சொல்லுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. ஒரு மாசத்துல உங்களை அறியாமலே வித்தியாசத்தை நீங்கள் உணர்வீங்க. கற்பனை மூலமாக தாங்க மனசு வேலை செய்யும். கற்பனை என்பது அறிவை விட கூடுதல் முக்கியத்துவம் கொண்டதுன்ட்டு ஐன்ஸ்டீன் அவர்கள் சொல்றாங்க. உங்களோட இலக்குகள், ஆசைகள் எல்லாத்தையும் நீங்க அடைஞ்ச மாதிரி டெய்லியும் கண்ணை மூடி ஒரு 5 நிமிஷம் செலவு பண்ணி தொடர்ந்து கற்பனை பண்ணி நன்றி சொல்லுங்க. உங்க வாழ்க்கைக்காக இந்த 5 நிமிஷத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. நிச்சயம் நீங்க வெற்றி அடைவீங்க. உங்களை வடிவமைக்கும் சிற்பி நீங்க தாங்க. உளிக்கு பதிலா உங்க கையில பேனா இருக்கு. உங்களை சிற்பமா செதுக்கிறதும் இல்ல சாதாரண கல்லா வச்சிருக்கிற சக்தி உங்க கையில தாங்க இருக்கு. பேப்பரை எடுங்க, பேப்பர்ல உங்க இலக்குகளை எழுதுங்க. அதை நம்புங்க, நிச்சயம் நடக்கும்ன்றதை நம்புங்க. மனசார நன்றி சொல்லுங்க. அந்த சாதாரண பேப்பர் நிச்சயம் மேஜிக் பேப்பரா மாறி நீங்க நினைச்சதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி பேப்பர்ல எழுதி அடைஞ்சிருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.